Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பியூட்டி டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே நம்ம முகத்தை வந்து ரொம்ப பிரைட்டாக பளிச்சுன்னு வச்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். அதுக்கு வந்து நான் சொல்கிற இந்த க்ரீமை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரே நாள் நைட்லேயே வந்துட்டு உங்களோட ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு மாறும். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தோன்னா பாதாம் தான் வந்து எடுத்திருக்கேன். பாதாம் வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் வந்து உண்மையாகவே ரொம்பவே வந்து பிரைட்டாகும், நல்லா வந்து ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த பாதாம் வந்து நான் என்ன என்ன பண்ணுறேன்னா நைட்டே வந்துட்டு ஒரு அஞ்சு பாதாம் அளவில் எடுத்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பால் இருந்துச்சு அப்படின்னா பாலில் ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் காலையில் தான் நம்ம வந்து இந்த க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஊறின பா பாதாம் எடுத்து நம்ம வந்து தோல் வந்து உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி தோலை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்துட்டு நெக்ஸ்ட்டு க்ரீமுக்கு வந்து ரெடி பண்ணலாம். பாதாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்புக்கு எவ்வளோ ஹெல்த்தியோ அதே மாதிரி நம்ம ஸ்கின்னுக்குமே வந்து பாதாம் வந்துட்டு ரொம்பவே நல்லது. இப்போ இதை நான் வந்து ஃபுல்லாக வந்து தோலை எல்லாம் உரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் வந்து ஒரு பொருள் சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ நான் உரித்த பாதாமை ஃபுல்லாக வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட என்ன பொருள் வந்து சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா காய்ச்சாத பால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்ச்சாத பால் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட காய்ச்சின பால் தான் இருக்குது அப்படின்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரோஸ் வாட்டர் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பால் சேர்த்துட்டு வந்து அரைக்கும் போது நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கும். ஏன்னா பால் வந்து நம்ம சேர்த்துக்கிற அளவு தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பால் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வந்துட்டு இந்த மாதிரி வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கிளாத்து, உங்ககிட்ட காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா காட்டன் கிளாத் வச்சு வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நமக்கு அந்த ஜூஸ் மட்டும்தான் தேவை. இந்த சக்கையை வந்து நீங்கள் வந்து தூர போட்டுறாதீங்க. இதை வந்துட்டு நம்ம ஸ்க்ரப்புக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சக்கையை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, இது கூட இன்னொரு பொருள் என்ன சேர்க்குறேன்னா கற்றாழை தான் வந்து சேர்த்துருக்கேன். சோற்று கற்றாழைன்னு சொல்லுவோம்ல, ஆலோவேரா தான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் நமக்கு வந்து எவ்வளோ வேணும்னு பார்த்தோன்னா கொஞ்சமாக தேவை தான். கொஞ்சமாக மட்டும் எடுத்துகிட்டு அதோட ஓரங்களை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஓரங்களில் அந்த முள்ளு முள்ளாக இருக்கும்ல, அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த கற்றாழை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண சோற்று கற்றாழை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து கழுவிக்கணும். நான் இதில் ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும்ல, இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் வந்து ஏதாவது கிருமிகள் இருந்தால் கூட வந்து கழுவுனா போயிடும். இதை கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ இந்த கற்றாழை வந்து நம்ம கழுவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச க்ரீமில் வந்து சேர்க்க போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ வந்து லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் வந்து நமக்கு கிடச்சிரும். அந்த ஜெல்லை வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
எனக்கு வந்து சோற்று கற்றாழை வந்து ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக கிடச்சிது. அதனால் நான் வந்து இப்படி ஜெல் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கடையில் வாங்கின க்ரீமு ஜெல்லு தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாது. இது வந்து நம்ம நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த டைம் மட்டும்தான் வந்து அதை யூஸ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜில் எவ்வளோ தான் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சாலும் அது வந்து கெட்டு போயிடும். கடையில் இருக்கக்கூடிய அலோவேரா ஜெல்லில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு வாரம் வ வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணி இதை வந்து க்ரீம் மாதிரி எடுத்து நைட் டைமில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னாவே போதும். இப்போது இந்த க்ரீமை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து முகத்தை வந்துட்டு சோப்பு இல்லை ஃபேஸ் வாஷ் வச்சு நல்லா கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நேச்சுரலாக உள்ள அலோவேரா சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. நீங்கள் க்ரீமாக கடையில் உள்ள ஜெல்லை வந்து சேர்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து ஜெல் கன்சிஸ்டன்சிக்கே இருக்கும். இதை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நைட் டைமில் யூஸ் பண்ணுங்கள். காஞ்சதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.